வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இன்றைய தலைப்பு, யார் நித்திய கடங்காரன்? பொழுது போய் பொழுது ஒழிஞ்சா கடங்காரன் மூஞ்சில் ஒழிக்கிறவங்க யார்? இதை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து தேவைக்காக, இன்னொன்று தொழில் மற்றும் மற்ற விஷயங்களுக்காக அப்படின்னு சொல்லி கடன் வாங்குறது. அப்படின்னு தேவைன்னா அன்னாடம் வந்து ஜீவனத்துக்கே வழி இல்லாமல் கடனை வாங்கி பொழப்பு போட்டுறது, அது ரொம்ப மோசம். ஒரு இடத்துல கடனை வாங்கி இன்னொரு இடத்துல கொடுப்பாங்க, இன்னொரு இடத்துல அதிக வட்டிக்கு வாங்கி கம்மி வட்டி இதை அடைச்சிட்டு கம்மி வட்டிக்கு வாங்கி அதிக வட்டியில் அடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு காலகட்டத்தில் கோர்ட்டு கேஸு இல்லை தலைமறைவு வாழ்க்கை இப்படிலாம் கொண்டு போய் விடுறது. இன்சால்வன்சின்னு சொல்லுவாங்க, ஐபின்னு சொல்கிறது. பொதுவாக வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தை குறித்து வச்சுக்குவோம். பூரட்டாதி உத்திரட்டாதி கூட சொல்லலாம். இதில் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் சூரிய கர்மாவை வெளிப்படுத்தக்கூடியது, குபேரனுடைய நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டது. குமாரசாமியத்தில் அந்த குறிப்புகள் அப்படி தான் தரப்பட்டிருக்கிறது. உத்திரட்டாதிக்கு காமதேவன் சொல்லியிருக்கு. சார், இவங்கெல்லாம் பணத்தை தரக்கூடியவங்க தானே, பணத்தை அதிகமாக வச்சுருக்கிறவங்க தானே, இவங்கள ஏன் கடனுக்கு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது நான் சொல்கிறது பூரட்டாதியில் பிறந்தவன் கடன்காரன்னு சொல்லலை, அது வந்து தவறான. பூரட்டாதியில் ஒரு கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தும் போது ஏதோ ஒரு கிரகம், இப்போ சனி திசையே இருக்குன்னு வச்சுங்க, பூரட்டாதியில் நிற்கிது பத்தொம்பது வருஷம், சுக்கிரனாக இருந்தால் இருபது வருஷம், பூரட்டாதியில் நின்றுட்டாலே கடன் வாங்கிடுவாங்கன்னு சொல்லக்கூடாது. எப்போது ஜீவன பாவத்தை யாருக்கு பாதித்து இருக்கிறதோ, ஜீவன பாவத்தில் வந்து பணபரம்னு ஒரு இது இருக்குது. கேந்திரம் திரிகோணம்னு சொல்கிறோமோ இல்லையா, அதுமாதிரி பணபரம்னு ஒன்று இருக்குது. ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பணத்தை தரக்கூடியது இந்த ஒரு சதுரம், அதாவது இதை வந்து ஸ்கொயர்னு சொல்கிறது. ஒன்று நாலு ஏழு பத்து எப்படி சொல்கிறோம், அதே மாதிரி ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பணபரஸ்தானம்னு சொல்கிறது. இந்த பணபரஸ்தானாதிபதிகள் வலு குறைஞ்சிடும் போது, துர்ஸ்தானாதிபதிகளுடைய சேர்க்கை பெற்று பாதிக்கப்படும் போது, இதில் எட்டாம் பாவமும் வருதுங்க. ஏன்னா இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றுங்கிறது ஒன்று ஒன்று ஒரு ஒரு வகையில் பணத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ரெண்டாம் பாவம் குடும்ப சொத்து மூலியமாக வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அஞ்சுங்கிறது பூர்வீகம், எட்டுங்கிறது திடீர் அதிர்ஷ்டம். மற்றபடி அந்த எட்டுங்கிற யாரும் மற்றவர்கள் செய்ய முடியாத தொழில்கள், செய்வதற்கு தயங்கக்கூடிய தொழில்களை செய்யக்கூடியது.
உதாரணத்துக்கு மருத்துவத்துறை சொல்லலாம், அதுக்கு ஆப்போசிட்டான துறையும் சொல்லலாம். அதான் கத்தி எடுத்தவன் பூரா ரவுடி ஆகிட முடியாது. கத்தி எடுத்தவன் ஒரு பக்கம், அதையே வந்து சாதகமாக பயன்படுத்துகிறவனும் இருக்கான், பாதகமாக பயன்படுத்துகிறவனும் இருக்கான். மருத்துவர் கையில் ஒரு கத்தி எதுக்கு பயன்படுதுங்க? உயிரை காப்பாற்ற தான் பயன்படுது. ஆனால் அதுவே எட்டாம் பாவத்தில் தான் வருது. ஆறு எட்டு பன்னெண்டு வலு அடையாமல் ஒரு மருத்துவர் உருவாகவே முடியாது. அதே ஆறு எட்டு பன்னெண்டு வலுவானால் தான் சமூக விரோதியும் உருவாகிறான். போலீஸு கேஸு அந்த தண்டனைகள் அதுவும் அதே தான். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு வலுப்பெற்ற ஜாதகங்கள் இந்த மாதிரி பாசிட்டிவாகவும், வலு குறைந்த ஜாதகங்கள் அல்லது நெகட்டிவிட்டியான ஜாதகங்கள் அந்த மாதிரியும் போயிடுது. ஸோ அதுலேயே ரெண்டு வகையாக இருக்குது. எல்லா அதனால தான் சொன்னேன், எல்லாத்துலேயுமே ரெண்டு வகை இருக்குது. ஸோ இந்த ஜீவன பாவம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பாவாதிபதிகள் வலு குறையும் போது பாவகிரகங்களுடைய ஒரு இதில் போய் மாட்டும் போது என்ன ஆகுதுங்க? சதா வந்து கஷ்டம். இது காரகிரகம் சனி, சனியினுடைய தொடர்பு இந்த பாவங்களுக்கு உண்டாகும்போது என்ன ஆகிடுதுங்க? எப்பயும் போட்டு அழுத்த அழுத்துன்னு அழுத்திக்கிட்டே இருக்கும். சனி தான் வந்து அந்த தரித்திரத்தை உண்டாக்கக்கூடிய காரக கிரகம். பாவாதிபதி நான் சொன்ன மாதிரி அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு பாவாதிபதிகள் இருக்காங்க. அது காரக கிரகம் சனி தான். ஸோ அதிலே விபத்து கண்டாதி தோஷங்களை செய்யக்கூடியது செவ்வாய். அது ரத்தம் பார்க்கக்கூடிய கிரகம். வண்டியில் போயிட்டுருக்கேன் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னா அதுவும் ஆறாம் பாவத்தில் தான் வரும். ஆனால் அதுக்கு காரகிரகம் வேறு. அதுக்கு செவ்வாய் வந்து காரகனாக வந்துடுறார், ரத்த காரகனா இல்லையா, விபத்து காரகன் அப்படி போயிடுது. ஆனால் சனிங்கிறது அந்த இடத்துல கடனை உருவாக்கக்கூடியவர். ஸோ இப்படி பூரட்டாதி நட்சத்திரம் என்பது அந்த கர்மாவை குறிக்கிறது. பூரட்டாதி வந்து குபேரனுடைய நட்சத்திரம். குபேரன் ஒரு காலத்தில் ராவணனால் வஞ்சிக்கப்படுகிறான், சகோதரர்களால் வஞ்சிக்கப்பட்டு நாட்டை விட்டு துரத்தப்படுகிறான். குபேரப்பட்டணங்கிறது இலங்கை தான், வேற ஒன்றும் இல்லை. ராவணன் ஆண்ட பூமி குபேரனுடைய பூமி. அதனால தான் அது ரொம்ப செல்வ செழிப்பான இடம். ராமாயணம் படித்து பாருங்கள், சுந்தரகாண்டத்தில் ரொம்ப அந்த மாட மாளிகையிலும் தங்கத்தாலான கோபுரங்கள் நிறைய இருந்த ஒரு பட்டினம் வந்து அந்த குபேரப்பட்டினம் என்று சொல்லப்பட்ட ஸ்ரீலங்கா, லங்காபுரி பட்டணம். ஸோ எதுக்கு இது சொல்கிறேன்னா, அதை வந்து குபேரன் தன்னுடைய சகோதரர்கிட்ட இழந்துட்டு வந்துடுறார், அடுத்தருக்கு வந்துடுறார். மறுபடியும் ஈஸ்வரனை பல வருட காலம், பல ஆயிரம் வருடங்கள் ஈஸ்வரனை நோக்கி கடுந்தவம் இருந்து அதுக்கப்புறம் அவர் என்னவா மாறுறாரு, மறுபடியும் அந்த பட்டத்தை பெறுகிறார். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அது என்னவோ தெரிந்தோ தெரியாமலோ அந்த புரட்டாதிங்கிற அந்த ஒரு கிரகம் வந்து கடங்காரன் ஆக்குவதிலே எந்த விதமான தயக்கத்தையும் காட்டுவதில்லை. புரட்டாதிலேருந்து ஒரு கிரகம் திசாபுத்தி நடத்துச்சுன்னா எக்காரணம் கொண்டும் கடன் வாங்கணும்னு நினைக்காதீங்க. என்ன பண்ணுங்க, இருக்கிறது போதுன்ட்டு ஏதோ சம்பளத்துக்கு போகிறோமா, இருக்கிறத வச்சு வாயை வயிற்ற கட்டி வாழ்ந்துட்டு போயிடணும். கடன் மட்டும் உள்ளே போனீங்கன்னா கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு கடங்காரனாக மாறிவிடும். இவர்கள் தான் நித்திய கடங்காரர்களாக மாறிவிடுவார்கள்.
அதே போல் நான் சொன்னது சனி வலுப்பெற்ற ஜாதகத்தில் சனி வந்து இந்த மாதிரி துஸ்தானங்கள் தொடர்புல வரும்போது அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சனி வந்து காரகிரகம், அதை வந்து கஷ்டப்படுத்தி பார்க்குறதுல, ஏன்னா அவர் கர்மாவை தான் நமக்கு தரப்போகிறார். போன ஜென்மத்தில் நாம் என்ன பாவம் பண்ணோம்னு நமக்கு தெரியாது. அதனால் பதவி பூர்வ புண்ணியானாம்னு சொல்லியிருக்கா இல்லையா? ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம், பதவி பூர்வ புண்ணியானாம்னு சொல்கிறது. அதனால் படித்தவன் படிக்காதவங்கிறதெல்லாம் இல்லை. படிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களாம் இருக்கான். ஆனால் அரைகுறையாக படிச்சுட்டு பெரிய பெரிய லெவலுக்கு போனவங்களாம் இருக்கான். அது திறமை தான், அவ்வளோதான். அது பூர்வ புண்ணியம்னு சொல்கிறது. அதுதான் வந்து அந்த பதவி பூர்வ புண்ணியானாம்னு சொல்லியிருக்கு. அது இல்லாதவங்க இந்த ஜென்மத்தில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையை பார்க்கலாம். அதே போல் ஆறாம் அதிபதியினுடைய திசை, எட்டாம் அதிபதியுடைய திசை நடப்பவர்கள், ஆறாம் அதிபதி சாரம் பெற்ற கிரகத்தின் திசை, அதே போல் எட்டாம் அதிபதியுடைய சாரம் பெற்ற கிரகத்தினுடைய திசை நடக்கும்போது கடன், ஒரு நோய், வழக்கு, வம்பு, இப்போ தேவையில்லாத போலீஸு கேஸ், இதனால் கடனால் வந்து நான் ஜெயிலுக்கு போவேனாங்கிற அமைப்பெல்லாம் எட்டு பன்னெண்டு தொடர்பு வரும்போது இதை அடைக்க முடியாமல் என்ன பண்ணிடுறாங்க, போலீஸ் கேஸை சந்திக்கக்கூடிய அது மாதிரி ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்துகளை சந்தித்து அதுக்கு தயங்கி கொண்டு அதற்கு பய பயந்து கொண்டு பல விஷயங்கள் வந்து நடக்கக்கூடியதை நாம் வந்து அன்றாடம் பேப்பரில் படிக்கிறோம். அதுவும் இன்றைக்கி அந்த மூணாம் பாவ தொடர்பில் வரும்போது ஆன்லைன் ஃப்ராடு தான் நிறையா நடக்குதுங்க. மூணாம் பாவம் தான் கம்யூனிகேஷன், ஆன்லைன் பாவம். புதன் அங்கே சம்மந்தப்படுறாரு. அதனால் புதன் சனி தொடர்பு இருக்கிறவங்க எக்காரணம் கொண்டு என்ன பண்ணக்கூடாதுங்க, சனி புதன் தொடர்பு இருக்கிறவங்க, ஜாதகத்தில் சேர்க்கை இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அல்லது சாரம் பெற்றவர்கள், சனி போய் புதன் சாரமோ புதன் போய் சனி சாரமோ வாங்கியிருக்கக்கூடிய ஜாதகங்கள் ரொம்ப ரொம்ப என்ன பண்ணிக்கணும், இந்த கடன் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இது ஒரு விஷயம். அடுத்தது பார்க்கும்போது நித்திய கடன்காரன் சொல்கிறது, இந்த ஆறாம் அதிபதி உங்கள் லக்னத்துக்கு ஆறு கூடையவர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் வந்து சூரியனுடைய தொடர்பில் வரக்கூடாது. சூரியன் வந்து தினம் செய்யக்கூடிய வேலைகளை சுட்டி காட்டுபவர். தினமும் என்ன பண்ணுறோம், காலையில் எழுந்து சாயங்காலம் வரைக்கும், காலையில் அவர் உதிக்கிறதும் ஈவினிங் மறையிறதும் அவர் வந்து நிறுத்தவே மாட்டார். உலகமே வந்து தலைகீழ் திரும்பினாலும் அவர் என்ன பண்ண மாட்டார், தன்னுடைய கடமையிலிருந்து தவறவே மாட்டார், செஞ்சுக்கிட்டே இருப்பார். அதனால தான் அரசாங்க வேலையை அரசாங்க சம்பளம் வாங்குறவங்களெல்லாம் என்ன சொல்கிறது, சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள்னு சொல்கிறது. அதுவே வந்து இந்த ஆறாம் அதிபதி அல்லது எட்டாம் அதிபதி சூரியனோடு தொடர்புல வரும்போது, சூரியன் சாரம் பெறும்போது, இந்த பணபரஸ்தானம் என்று சொல்லப்பட்ட ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இந்த ஸ்தானங்கள் வலு குறையும் போது என்ன ஆகிடுதுங்க, நித்திய கடன்காரனாக மாறிடுறாங்க. நல்ல வசதியான வீட்டு பிள்ளைகள் கூட என்ன பண்ணிடுறாங்க, தொழில் பண்ணுறேன்னு சொல்லி கொண்டு போய் ஏதாவது அடமானம் வச்சு அதையும் இதையும் பண்ணி நிறைய லாஸ் பண்ணுறாங்க. புதன் திசை நடக்கிறவர்கள் ஜாக்கிரதையாக. புதன் திசை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். புதன் வந்து நம்மளை கடன் வாங்க வைக்காமல் நவரவே மாட்டாருங்க.
ஏன்னா அவர் காலபுருஷனுடைய ஆறாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம், அதாவது அந்த ஆறாம் அதிபதி என்கிற ஒரு காரணத்திற்காக கடன் நோய் வழக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகளை தராமல் புதன், எனக்கு கடனே இல்லைம்பாங்க ஒரு சில, அவர்களுக்கு வேறு விதமாக நோய் அல்லது வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் கொண்டு போய் மாட்ட விட்டுருவாங்க. அதனால் புதன் கிராஸ் ஆகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். புதன் திசை அடுத்து வருது. குரு திசையில் பிறந்தவங்க ஏற்கனவே நிறையா நான் சொல்லியிருக்கேன். அதனால தான் பூரட்டாதிங்கிறது குருவுடைய நட்சத்திரம். விசாகம் பூரட்டாதி புனர்பூசத்திலே பிறந்தவர்கள் சரியான வயதிலே உங்களுக்கு புதன் திசை வந்துடும். முப்பது நாற்பது வயதுகளிலே வந்து உங்களுக்கு வாழ வேண்டிய வயதுகளிலே புதன் திசை வரும்போது சொந்த தொழிலுக்கான முயற்சியை செய்யாமல் என்ன பண்ணிக்கணுங்க, இருக்கிற ஒரு உத்தியோகத்தை தேடிக்கிட்டு அந்த உத்தியோகமே போதும்னு போயிடணும். சொந்த தொழிலில் முதலீடு பண்ணுறேன்னு போனால் புதன் திசை ஒரு ஆட்டை ஆட்டி விட்டு தான் போகும். புதன் திசை நடப்பவர்கள் சர்வஜாகிரதையாக இருக்க வேண்டும். அதனால் கடனை வாங்கி தொழிலை விரிவுபடுத்துகிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்ட்டு நீங்கள் புதன் திசையில் முயற்சிகள் செய்தால் அவர் அதுக்காக வலையை வீசிக்கொண்டு காத்திருப்பார். கண்டிப்பாக உங்களை பிடிச்சி மூட்டை கட்டிடுவார். அதனால் ரொம்ப வந்து மோசமாக போகக்கூடிய இந்த கடனால் ஆன்லைன் சூதாட்டத்தினால போன வாரம் கூட ஒரு இதில் படித்தோம். அந்த வாழ வேண்டிய வயதில் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது லட்ச ரூபா ஆன்லைன் சூதாட்டம் ஆடி கடனாகி தற்கொலை செய்து கொண்டு தன்னுடைய மனைவிக்கு ஒரு கடிதத்தை எழுதி விட்டு விட்டு சரி நீங்கள் இது மாதிரி இருந்துக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோன்னு. ஆனால் இவர் வந்து அறிவு விட்டு போய் தான் இந்த மாதிரிலாம் செய்யறது. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வரும்போதே வெளியில் வந்துடணும். முப்பது லட்சம் நாற்பது லட்சம் வரைக்கும் இவங்களை அடிக்ஷன் ஆகிடுதுங்க. அந்த மூணாம் பாவத்தினுடைய வீரியம் அந்த அளவுக்கு அங்கே வேலை செய்யுது. மூணாம் பாவம் என்பது அந்த மாதிரி தன்னுடைய சுயநினைவை மறந்து செய்யக்கூடிய வேலைகளாக அடிக்ஷனாக செல்ல சொல்லப்பட்ட விஷயங்கள். கம்யூனிகேஷன், இந்த கம்ப்யூட்டர் ஜா இந்த ஆன்லைன் கேமிங்கில் வந்து அந்த அளவுக்கு அடிக்ஷன் இருக்குங்க. நல்லா படித்து வேலைக்கு போயிட்டுருக்கார், மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாருங்க, அவரே சூசைட் பண்ணிக்கிறார். முடியல அவரால். முப்பது லட்சங்கிறது மிகப்பெரிய கடனாக மிகப்பெரிய இதுவாக மாறிவிடுகிறது. அடைக்க முடியாதுங்கிற சூழ்நிலை வரும்போது அவமானம் தேடி வந்து விடுமோ என்கிற ஒரு பயத்தினாலே சூசைட் பண்ணிக்கக்கூடிய நிலைமையெல்லாம் உருவாகுது. ஸோ அங்கே வந்து அந்த எட்டாம் பாவம் வலுக்குன்றியவர்கள், மூணாம் பாவம் வலுக்குன்றியவர்கள், எட்டுக்கு எட்டு என்று சொல்லப்பட்ட மூணாம் பாவமும் எட்டாம் பாவமும் ஜாதகத்துடைய என்ன ஒரு ஆயுள் ஸ்தானத்தை நிர்ணயம் செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு வந்து பாதக தொடர்புகளோ என்ன மற்ற தொடர்புகளோ துஸ்தானாதிபதிகள் தொடர்புகளோ அங்கே வந்துடக்கூடாது. வந்துருச்சுன்னா நிலைமை கைமீறி போய்விடும். ஆக இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே மாட்டியிருப்பவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வருமானத்தை வந்து சரி செய்து கொண்டு அந்த ஒரு சிறுக சிறுக அடைக்க அடைப்பதற்கான வழியை தான் தேட வேண்டுமே தவிர இந்த மாதிரி மார்க்கத்துக்கு போகக்கூடாது. நீ ஊரை விட்டு கூட போயிடு, தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி செய்து கொண்டு மற்றவர்களையும் சிக்கலிலே மாட்டுவது என்பது மிக மோசமான விஷயம். இதற்காக நம்ம எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மறுபடியும் என்ன பண்ணணுங்க, நாம தான் அதை கட்டி ஆகணும். வேறு வகையில் வந்து அது நம்மளை பிடுங்கிட்டு போயிடும்.
ஆனால் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ சூரியனோட தொடர்புல சூரியனுடைய சாரம் வாங்கியிருந்தாலும் அங்கே என்ன பண்ணிக்கணுங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் கடன் வாங்காமல் தொழிலை செய்யக்கூடிய, நம்மகிட்ட முதலீடு இருந்தால் போடலாம், போட்டு தொழில் செஞ்சு வரலன்னா கூட போயிட்டு போகுது நஷ்டம், முதலீடு போயிடுச்சு அவ்வளோதான், மற்றபடி நாம் பழைய வேலையை செஞ்சுக்கிட்டு நாம் பாட்டுக்கு போயிடலாம். ஆனால் கடனை வாங்கி ஒரு தொழிலை செய்து விட்டு அதில் நஷ்டமடைவது என்பது, மறுபடியும் அவர்களுக்கு பதில் சொல்வதற்காக வேறு இடத்திலே கடனை வாங்கி மறுபடியும் தருவது என்பது மிக மிக மோசமான ஒரு விஷயம். அதில் வந்து அதை இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு தொழிலை வந்து இது இல்லாமல் யாருமே இறங்கக்கூடாது. நான் அதுவும் பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். அனுபவம் இல்லாமல் ஒரு தொழிலை தயவுசெய்து இறங்காதீர்கள். அதில் இருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அதனுடைய நெளிவு சுழிவுகளை தெரிந்து கொண்டு ஒரு தொழிலை செய்யுங்கள். அல்லது உங்களுக்கு உங்களுடைய ஃபாதர், உங்களுடைய ம சிஸ்டர், அதாவது யாராவது அங்கிள், யாராவது பெரியப்பா, சித்தப்பா, மாமன், யாராவது ஒருத்தர் அது அனுபவஸ்தர்கள் பக்கத்தில் இருக்கணும். அவங்க வந்து நீ செய்கிறது சரி தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய நிழலில் வளர்ந்தவங்களாம் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஆனால் புதுசாக போய் பிஸ்னஸ் பண்ணி நான் வந்து சாதிக்கிறேன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அதுக்குண்டான கொடுப்பினை ஜாதகத்தில் அது சொன்ன மாதிரி அந்த பணபரஸ்தானம் வலுவாக இருக்கிறவனுக்கு அது தூக்கி கொடுத்துரும். யாராக இருந்தாலும் சரி, வலுவாக இருக்கேன்னு சொல்லி அவன் நல்லா பண்ணுறானேன்ட்டு நாமளும் என்ன பண்ணுவோம், அவனை பார்த்து நாமளும் பண்ணணும்னு முயற்சி செய்யும்போது நாம் மாட்டிக்குவோம். அவன் மட்டும் நல்லா இருக்கான், நான் மாட்டிக்கிட்டேன்னா நம்ம ஜாதகத்தில் அவ்வளோதான் இருக்குது கொடுப்பினை. விரலுக்கேற்ற வீக்கம் தான். ஆண்டவன் வந்து ஆட்டுக்கு வாழை அளந்து தான் வச்சுருக்கிறான், அதை மாற்ற முடியாது. உங்களுடைய கொடுப்பினையை தெரிந்து கொண்டு ஒரு தொழிலை செய்யுங்கள். செய்து செஞ்சுட்டு கடங்காரன் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் எல்லாருமே ஜா ஜாதகம் பார்க்க வரீங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னா எனக்கு தெரியல. போகிறதுக்கு முன்னாடி ஏன் அதை வந்து ஒரு ஒரு இது அப்போ வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ், ஏன் என்னால் முடியும், நான் செஞ்சிருவேன், நான் சாதிச்சிருவேன். இந்த இளைய வயசில் ரத்த கொதிப்பில் செய்கிறது அதெல்லாம். அதுக்கப்புறம் போக போக அடிபட்டு அடிபட்டு என்ன ஆகுதுங்க, பெரிய சிக்கலில் கொண்டு போய் மாட்டிக்கிறாங்க. இவங்களும் மாட்டிக்கிறாங்க, பெற்றவங்களையும் மாட்ட விட்டுடுறாங்க. அது ஒரு பக்கம். இந்த மாதிரி கடன் அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய சப்ஜெக்ட்டுங்க. நிறைய விஷயங்களை சொல்லலாம். அடிப்படையிலே இந்த விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். அதனால் சனி கெட்டவங்க யாராக இருந்தாலும் மாட்டிக்குவீங்க. அதே போல் பூரட்டாதி இந்த மாதிரி தொடர்புகள், நட்சத்திர தொடர்புகள் வரும்போது மாட்டிக்குவீங்க. நித்திய கடங்காரன் என்று சொல்லப்பட்ட அந்த ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவர்கள் சூரியனோட தொடர்புல வரும்போதும் மாட்டிக்குவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று என்று பணபரஸ்தானம் வீக்கானவங்க கட்டாயம் மாட்டிக்குவீங்க. இதெல்லாம் தெரிஞ்சு தான் என்ன பண்ணணும், ஒரு கடனை வாங்குறதுக்கு முன்னாடி ஜோதிடரை பார்த்து இது செய்யலாமா கூடாதான்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. அதில் வந்து உங்களுக்கு தொந்தரவு வராது. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவிலே சந்திக்கலாம். சர்வேஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.